ரம்போ 3 படம் வந்தபோது ஸ்டாலினின் ஆக்ரோஷம் கண்டு மிரண்டு போனவர்கள் அதிகம். அவரது வீங்கிய முகத்தின் மீது ஒரு தமிழ் நடிகரின் கலையார்வம் இருக்கிறது என்றால் அது பெருமைப்பட வேண்டியதுதானேன்? ஆம், ரம்போ 3 படத்தில் மேக்கப்மேன் மைக்கேல் வெஸ்ட்மோரிடம் உதவியாளராக அந்த வீக்கமுடைய முகத்தை அமைத்தது கமல். சினிமாவில் நடிக்க முயற்சி செய்யும் காலங்களில் கமல் ஒரு மேக்கப் மேனா இருந்திருக்கிறார்னு சமீபத்திய தேவா பேட்டியில் சொல்லியிருந்தார். தேவா இசையமைக்கும் ஒரு நாடகத்துக்கு மேக்கப் மேனாக கமல் வந்திருக்கிறார். அந்த ராமாயண நாடகத்தில் ராவணன் வேடத்தில் நடித்தது அந்த ஊர் பெரிய மனிதரின் மகன். அவருக்கு 10 தலை செட் பண்ண வேண்டும். கமல் 10 பொம்மை தலையை செட் பண்ணி அதை கம்பியால் கழுத்தோடு கட்டிவிடுகிறார். சில காட்சிகளுக்கு பிறகு அந்த கம்பி இறுக்கி மூச்சு விட முடியாம ராவணன் மேடையில் விழ பெரிய கலவரமாகிவிட கமல் ஒரு பக்கம், தேவா ஒரு பக்கம் தப்பிச்சோம் பிழைச்சோம்னு ஓடிடுறாங்க. இந்த மேக்கப் காதல் கமலுக்கு தொடக்கம் முதலே இருக்கிறது. கமல் திரையுலகில் நுழைந்ததுமே அவருக்கு இந்த மேக்கப் முறைமைகள் மீது கோபம் வந்திருக்க வேண்டும். அதனாலேயே தன்னளவாவது மேக்கப்பை சிறப்பாக்க வேண்டுமெனவும் தன் மாற்றம் பேசப்பட வேண்டுமெனவும் ஒரு வெறி இருந்தது அவருக்கு. கடல் மீன்கள் போன்ற படங்களில் வயதானவராக அவரை காட்ட செய்த ஜாலங்கள் கொடுமையாகவே இருந்தது கமலுக்கே புரிந்திருக்கலாம். அரங்கேற்றம் படத்தில் நடிக்கும்போது கமலின் கேரக்டர் கதைப்படி ஒரு டாக்டராக மாற வேண்டிய கேரக்டர். அதாவது எப்போதும் படித்துக்கொண்டே இருக்க வேண்டிய கேரக்டர். ஆனால் கமல் புல்லப்ஸ் எடுப்பது போன்று காட்சிகள் வைத்திருப்பார். 70ஆம் ஆண்டில் சாப்பாடே கிடைக்காத ஐயர் வீட்டு பிள்ளை உடற்பயிற்சி செய்வதாக காட்டுவதின் நியாயம் கமலுடையதாகத்தான் இருக்க வேண்டும். அலாவுதீனும் அற்புத விளக்கும் நடித்தபோது கமல் அலாவுதீனாக மாற தொங்கு மீசை வைத்து நுனிவட்டமாக வைத்திருப்பார். அலாவுதீன் என்கிற பாரசீக இளைஞனாக மாற கமல் வளர்த்த மீசை அது. அதே தோற்றத்திலேயே தாயில்லாமல் நான் இல்லை படத்தில் நடித்தார். கல்யாணராமன் நடித்தபோது கல்யாணத்துக்கும் ராமனுக்குமான இணைப்பு காட்சிகளில் ராமனாக வரும் கமல் புஜம் பெரிதாக காட்ட பேட்கள் வைத்திருப்பார். கல்யாணத்துக்கு பல்லும். அந்த பல்லை அவர் நினைத்த மாதிரியே எல்லோரும் ஸ்லாகித்து பேசினார்கள். கமல் எதிர்பார்த்தது இதுதான். பசி படத்தில் சத்யா கமலை சந்தித்து அந்த பல்லை காட்டுங்க என்றதும் கமல் பல் வைத்து காட்டுவதாகவும் சத்யா அதை பார்த்து மகிழ்வதாக காட்சி வரும். சகல கலாவல்லவன் பாட்டில் கூட கல்யாணராமன் தான் என வரி வரும்போது பல்லை வைத்து காட்டுவார். அப்படி அவரே சிலாகித்த பல்கலைக்கழகம் அது. வயநாடன் தம்பான் படத்தில் மேக்கப்பே இல்லாமலும் நடித்தார். சில மலையாள இயக்குநர்களுக்கு மேக்கப் ஆகாது என்பதால் இருக்கலாம். தன் நண்பர் R.C. சக்தி இயக்கியதால் மனிதரில் இத்தனை நிறங்களா படத்தில் விக் வைத்து பெரிய மீசை வைத்து ரிக்ஷாக்காரனாக வித்தியாசமாக மாறியிருந்தார். ஆனால் அழகான கமலை பார்த்த ரசிகைகள் இந்த ரிக்ஷா வேலுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. படம் தோல்வியடைய இந்த மேக்கப்பும் காரணம். தப்பு தாளங்களில் சிறிய ரோலானாலும் அதையும் மேக்கப்பால் வேறு மாதிரி ஆளாக்கி காட்டியிருப்பார் கமல்.
சோடா புட்டி கண்ணாடி, ட்ரிம் செய்யாத மீசையுடன் வருவார். கதைப்படி அழகில்லாத அவனை அவன் மனைவி வெறுப்பதால் விலைமாதை தேடி வரும் கேரக்டர். மூன்றே காட்சிகள் வந்தாலும் கமல் மேக்கப்பில் கவனம் செலுத்திய வேடம். குரு படம் லட்டு போல அவரது மேக்கப் கனவுக்கு தீனி போட்ட படம். சாதாரண கமல், கண்களை மறைத்த குரு கமல், ரயிலில் ரெட் ரோஸ் கொண்டு வரும் ஆங்கிலம் பேசும் கமல், ஸ்ரீதேவி வீட்டுக்குள் நுழையும் எலக்ட்ரீஷியன் வழுக்கைத்தலை கமல் என மேக்கப்புக்கு என்றே சீன்கள் அழகாக இருந்தன அப்படத்தில். குரு படம் அவரை மேக்கப்பின் குருவாக்கியது. கமலின் ஆஸ்தான இயக்குனர் ஜி. என். ரங்கராஜன் எல்லாம் இன்பமயம் கதையை எழுதும்போதே கமலின் மேக்கப் ஆர்வம் பற்றி தெரிந்து எழுதியிருக்க வேண்டும். அதனாலேயே கமல் நீக்ரோ, சென்னை சேரிக்காரன், வழுக்கை வக்கீல் என பல வேடங்களில் அசத்தினார். அந்த நீக்ரோ மேக்கப்பில் சென்னையை சுற்றி வந்ததாகவும் அதற்கு மக்களின் ரியாக்ஷன் பற்றியும் அன்று வார பத்திரிகைகள் எழுதி வந்தன. தன் மேக்கப் ஆர்வத்தை மற்றவரும் பேச வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர் என்பது எங்கிருந்து தெரிகிறது? அவர் ஆளவந்தானுக்கு மொட்டை போட்ட வீடியோ, தன் முதலில் போட்ட பெண் வேடம் போட்டோ, அவ்வை சண்முகி படத்துக்காக மேக்கப் போட்டு அதை கலைஞரிடம் காட்டி எடுத்துக்கொண்ட போட்டோ, அதே மேக்கப்போடு K. R. Vijaya, Kaviyoor Ponnamma போன்ற மூத்த அம்மா நடிகைகளிடம் காட்டி எடுத்துக்கொண்ட போட்டோ, இந்தியன் பட மேக்கப் இவைகள்தான் நமக்கு முன்பு ஆதாரமாக கிடக்கின்றன. ஆனால் இந்தியன், அவ்வை சண்முகி முகங்கள் எக்ஸ்பிரஷன்களை விழுங்கி விட்டதாகவே எனக்கு தோன்றியது. இதன் உச்சபட்சம்தான் தசாவதாரம். எடிமர்பி படங்களில் அது எடிமர்பி என கற்பூரம் அடித்து சத்தியம் செய்தாலும் நம்ப மாட்டோம். எடியின் பாணியில் இது கமல் கிடையாது என நினைக்க வைத்த மேக்கோவர்கள் கொண்ட படம் தசாவதாரம். சகல கலாவல்லவன், தேவர் மகன், விருமாண்டி போன்ற படங்களின் மேக்கப்கள் கதாபாத்திரம் ஒரு நிலையிலிருந்து அதற்கு எதிர்மறையான சூழலுக்கு மாறும் மாறுபாடுகளை தெளிவாக உணர்த்தியது. மேக்கப் என்பது கலையின் ஓர் அத்தியாவசிய அங்கம் என உணர்ந்த கலைஞன் கமல். அவருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.